காரியத்தையும் யாரும் செய்யறதில்லை. பையனை படிக்க வைக்கிறார், பொண்ணை படிக்க வைக்கிறார். இதேதோ அதுக்கு பிடிச்சது கட்டின்னு போச்சு, அதோட விட்டுணுல. அதை எவ்வளோ செலவு பண்ணி படிக்க வச்சேன், எவ்வளோ செலவு பண்ணி அந்த பையனுக்கு வேலை வாங்கி கொடுத்தாங்க. என்ன அவன் கவனிக்கல. எந்த ஆடும் எந்த மாடும் எந்த நாயும் எந்த புறாவும் எந்த கழுகும் எந்த காக்காவும் சொல்ல நான் இதை படிக்க வச்சேன்னு. படிக்க வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, அதெல்லாம் படிக்காமலே வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. அவன் சொன்னான், படித்ததினால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு, பாடம் படிக்காத மேதைகளும் பாரினில் உண்டு, வாழை மரம் படித்ததில்லை கனி கொடுக்க மறந்ததான். எவ்வளோ அற்புதமான வாய். மாங்காய் மரம் படிச்சுட்டு வந்தா மாங்காய் காய்க்குது. என்னத்துக்கு படிக்கிறோம்? என்னத்துக்கு படிக்கிறோம்? சோத்துக்கும் கட்டிக்கிற துணிக்கும் இருக்கிற இடத்துக்கும் தான் படிக்கிறோம். சாகாம இருக்கிறதுக்கு ஏதாவது படிப்பு இருக்கா? செத்து போறதுக்குனே படிச்சுட்டு இருக்கிறோம், செத்து போறதுக்குனே வாழ்ந்துட்டு இருக்கிறோம். சாகக்கூடாதுன்னு சொல்ல வந்தவர் vallalar. அவர் மட்டும் சாகலை. வாய்க்கிழியே பேசுறேன், நீ சாக மாட்டியான்னு என்ன கேட்குறீங்கல்ல? தெரியுது எனக்கு, இவ்வளோ கூடமா தெரியாது இங்கே வருவேன். ஆ? அந்த முயற்சியில இருப்போம், அந்த முயற்சியில இருப்போம். எனக்கு சாம்பார் வைக்க தெரியாது, கட்டி கொடுத்தாச்சு. அங்கே போய் சாம்பார் வைக்க தெரியலன்னா எவ்வளோ கேவலம். மொபைல் எடுத்து அம்மா எனக்கு வெந்தய சாம்பார் வைக்க சொல்.